கடவுள் மனிதனை மண்ணிலிருந்து படைத்த போது அந்த மண்ணாலான உடல் நேராக நின்று நடந்து வேலை செய்து வாழ வேண்டும் என்பதற்காக உள்ளே ஒரு அற்புதமான அமைப்பை வைத்தார். அதுதான் எலும்புகள். மனித உடலில் சுமார் இருநூத்தி ஆறு எலும்புகள் இருக்கின்றன. இந்த எலும்புகள் இல்லை என்றால் நாம் நிற்கவும் முடியாது, நடக்கவும் முடியாது, நம் உடலுக்கு எந்த வடிவமும் இருக்காது. எலும்புகள் உடலுக்கு வடிவம் மட்டுமல்ல, உள்ளுறுப்புகளுக்கு பாதுகாப்பும் தருகின்றன. மூளையை தலையோடு காக்கிறது, இதயத்தை மார்பெலும்புகள் காக்கிறது, நுரையீரலை பாதுகாக்கிறது. இதோடு மட்டுமல்ல,
எலும்புகளுக்குள் தான் ரத்தம் உருவாகிறது. உயிர் ஓடுவதற்கான ரத்தத்தையே எலும்புகள் உருவாக்குகிறது என்றால் அதன் முக்கியத்துவம் எவ்வளவு பெரியது.
இங்கே ஒரு வாழ்க்கை பாடம் இருக்கிறது. எலும்புகள் போலவே நம் வாழ்க்கையிலும் ஒரு உறுதியான அடித்தளம் வேண்டும். நம்பிக்கை, நேர்மை, கடவுள் பயம், இவைதான் மனிதனின் உள்ளே இருக்கும் அதிகமான எலும்புகள். உடல் வெளியே அழகாக இருந்தாலும் எலும்புகள் பலவீனமாக இருந்தால் உடல் சரிந்துவிடும். வெளித்தோற்றத்தில் வாழ்க்கை செழிப்பாக இருந்தாலும் இதயம் வலிமையாக இல்லாவிட்டால் வாழ்க்கை நிலைக்காது. எலும்புகள் கண்ணுக்கு தெரியாதவை, ஆனால் அவை இல்லாமல் ஒரு நிமிடமும் நாம் வாழ முடியாது. அதே போல கடவுள் நம் வாழ்க்கையில கண்ணுக்கு தெரியாமல் செய்யும் கிருபைகள் நம்மை தினமும் தாங்கிக் கொண்டே இருக்கிறது. இன்றைய நாள் ஆசீர்வாதமாய் அமையட்டும்.